போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பற்றி ஓர் அழகிய கவிதை. எங்கும் போதை எதிலும் போதை, எப்படி களைவோம் இத்தீதினும் தீதை. போதை தேடி செல்லும் பேதை காண்பது என்னால் நல்வழி பாதை. அறிவை பெருக்க ஆயிரம் வழிகள், போதை விரிக்குது அழிவின் வலைகள். மக்கள் அனைவரும் கொள்வோம் விழிப்பு, உறுதியேற்போம் போதையின் அழிப்பு. மூலம் கண்டு வேருடன் அழிப்போம், பாலமாயிருப்பவர் நையப் புடைப்போம். அறிவின் கதவுகள் மனதில் திறப்போம், அல்லவை தவிர்க்க பயிற்சி கொடுப்போம். முயன்றால் நம்மால் முடியாதது இல்லை, மனதின் தெளிவே வெற்றியின் எல்லை. முயன்றால் நம்மால் முடியாதது இல்லை, மனதின் தெளிவே வெற்றியின் எல்லை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. நன்றி.